ஐயா ஆத்மக்கையா.
ஆத்மான சாமி.
ஐயா, இந்த காலத்தில் வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அதாவது முகத்துக்கு அழகு சேர்க்கணும், முடிக்கு நல்லா இருக்கணும், சாப்பாடு நல்லா சாப்பிட்ணும், இதுதான் எல்லா பேருமே இப்போ நினச்சிக்கிருக்காங்க.
ம்.
அப்போ அந்த அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மூஞ்சில அழகு இல்லையா ஐயா?
இந்த மூஞ்சி அழகுன்னு எப்போ பார்த்துக்கிறியா? முன்னாடி அழகாகிற மூஞ்சி பார்த்துக்கிறியாப்போ?
அதான் அந்த கண்ணாடியில பார்க்குறது இதுதான் பார்த்துக்கிருக்கோம்.
இப்போ நம்ம மூஞ்சி அழகான மூஞ்சி இல்லை, அது நம்ம மூஞ்சை பார்த்தாலும் தெரியுது.
ஆ. ஓ. ம்.
அவங்க பொதுவாக எதுக்காக சொன்னாங்க அப்படின்னா,
ம்.
மனம் சீராக இருந்தால் அந்த சீரான நல்ல மனசு அது வெளிப்படுத்துகிற விதம் இந்த முகமாக தான் இருக்கும்.
ம்.
யாரும் மனசை திறந்து நீ நல்லவனா கெட்டவனான்னு பார்க்க முடியாது.
ம். ம்.
அப்போ அந்த உள்ளே இருக்கிற அந்த உணர்வை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கருவி தான் இந்த முகம்.
முகம்.
அப்போ உன் மனசு அழகாக இருந்தால் இந்த முகமும் அழகாக இருக்குன்றது தான் விதி.
ம். ம்.
அவன் தூங்கி எழுந்து வந்தால் கூட அவன் அழகாக தான் இருப்பான்.
ம்.
புரியுதுங்களா? ஆனால் இப்போ அழகு எப்படி இருக்குதுன்னா, ஆர்டிஃபிஷியலாக நம்ம பார்லர் போனோம், அதை ஐப்ரோ பண்ணிக்கணும், அதை பண்ணிக்கணும், மேக்கப் போட்டுக்கணும், இதை பண்ணிக்கணும், இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் வர அழகு அழகு இல்லை.
ம். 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 ம்.
ஏன்னா அது திரும்ப தண்ணி போட்டு கவனம்னு போயிடும்.
ம். ஆ.
அப்போ அது நிரந்தரம் இல்லை.
ம்.
ஆனால் இங்கே பண்ணுறவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இதை நோக்கி தான் பண்ணுறாங்க.
ம்.
ஃபேஷியல் பண்ணோமா, அதை பண்ணோமா, இதை பண்ணோமா, எப்படிலாம் இதை இல்லாத ஒன்றா இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியும் பண்ணுறாங்க. ஆனால் அது இல்லை அழகு.
ம்.
உள்ள அழகாக இருந்தால், உன் உள்ளம் அழகாக இருந்தால் வெளியே அது பிரதிபலிக்கணும்.
ம்.
அது ஒரு திருநூறு வச்சா கூட அது அழகாக தான் இருக்கும்.
ம்.
நம்ம அம்மாலாம் எப்போ ஃபேஷியல் பண்ணிக்கிறாங்களா?
இல்லையே.
ஆனால் அவங்க அழகு இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இல்லையே, சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. அப்போ என்ன பண்ணாங்க அவங்க? ஒரு மஞ்சளை பூசியிருப்பாங்க, ஒரு பொட்டு வச்சாங்கன்னாவே மகாலட்சுமி மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க.
புரியுதா? ஆமாம்.
அப்போ அதுதான் உண்மையான அழகு. அவங்க தூங்கி வந்தால் கூட அழகாக தான் இருந்திருப்பாங்க.
ம்.
ஏன் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற மாதிரி கள்ளங்கப்படத்தோடு அன்றைக்கி வாழலை யாரும்.
வரல.
இருக்கிறத வச்சு எப்படி சந்தோஷமாக வாழலாம், இல்லை இல்லைன்றதுக்கே அவங்க போகவே இல்லை.
ம்.
10 ரூபா இருந்ததுன்னா அந்த 10 ரூபாவை நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி கொடுக்கலாம், இதை வச்சு நம்ம எப்படி சந்தோஷமாக வாழலான்றதுக்காக தான் போனாங்க.
ம். ம்.
இன்றைக்கி சந்தோஷன்றது அப்படி நினைக்கவே இல்லை. எவ்வளோ வந்தாலும் பத்தலை, எவ்வளோ வந்தாலும் பத்தலைன்னு தான் ஓடு ஓடி ஓடி ஓடிட்டு இருக்கான். அப்போ அதுக்கு அவங்க உள்ளத்தில் அழகு இல்லை, வெளியே தேடுறாங்க.
தேடுறாங்க.
ஏன்னா உள்ளே என்ன நடக்குது? போராட்டம் தான் இருக்குது.
ம்.
அந்த போராட்டம் இந்த முகத்துக்கு சரியாக வராது.
ம்.
அப்போ அதை மறைக்கிறதுக்கு 1000 வேஷம் போட்டுனுக்கிறான்.
ம்.
அந்த வேஷம்லாம் தண்ணி பட்ட உடனே தெளிஞ்சிரும்.
சொல்லுங்க.
அப்போ இதெல்லாம் அழகே கிடையாது சாமி.
ம்.
இயற்கையாக உன் மனசில் இருக்கிறத இந்த முகம் காட்டணும்.
காட்டணும்.
சந்தோஷமாக அதை காட்டணும்,
காட்டணும்.
ஒரு துக்கமாக அதை காட்டணும், ஒரு கோபமாக காட்டிடணும்.
காட்டணும்.
அப்போ அதுதான் உண்மையான அழகு. அப்போ அங்கே மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அழகுனா இவங்க வெள்ளையாக இருந்தால் தான் அழகு, கருப்பு அழகு அழகு இல்லை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது இல்லை விஷயம். உள்ளதை உள்ளபடியே உன் முகம் பிரதிபலிச்சுதுன்னா, இப்போ ஒரு திருடங்கிறான், அவனா வேறு மாதிரியா வரான், ஒரு இதெல்லாம் வச்சுக்கின்னு வேஷம்லாம் போட்டுக்கின்னு மறு வச்சுக்கின்னு அப்படியே திருடன் வரான், டிப்டாப்பாக வரான்.
இல்லையே. இல்லையே. ஆமாம்.
அப்போ திருட்டு பயலுக்கு தான் அதெல்லாம் தேவை, நல்லவனுக்கு இதெல்லாம் தேவையே கிடையாது.
ம்
அவன் உள்ள அழகாக இருந்தாலும் வெளியும் அழகாக தான் இருப்பான்.
ம்
சரிங்களா? இதுதான் சாமி அழகு. உள்ளத்தில் இருப்பதை முகம் வெளியே காட்டணும், அதுதான் சிறந்த அழகாக இருக்கும். ஆனால் அதை நோக்கி யாருன்னா போகிறாங்களான்னா கிடையாது. ஏன்னா போகிறதுக்கு மனசை பற்றி இங்கே பேசுறதுக்கு ஆளே கிடையாது.
ம்
ஐயா ஒருத்தர் தான் அதை காலம் ஃபுல்லாக பேசியிருந்தார், மனுஷனை பற்றியும் மனுஷனோட மனசை பற்றியும் பேசியிருந்தார். அவர் வெளி தோற்றத்தை பற்றியே பேசவே இல்லை.
ம்
ஏன்னா வெளி தோற்றம் எப்படி வந்தது அப்படின்னா, ஒருத்தன் அழகாகிறான், ஒருத்தன் அழகாக இல்லை. அது எதனால் வந்ததுன்னா, ஒரு கர்ப்பத்தில் ஒரு கரு உருவான உடனே அந்த அம்மாவானவங்க எவ்வளோ சந்தோஷமாகறாங்களோ அந்த சந்தோஷத்தை பொறுத்து இந்த கருவானது அழகாயிட்டு இருக்கும்.
ம்
அவங்க வேதனையில இருந்தாங்க, நல்லா இருக்கிற குடும்பத்தை கூட வேதனையாக இருப்பாங்க.
ம்
அவங்க நினச்ச மாதிரி வாழ முடியலன்ற வேதனை இருக்கும். அதெல்லாம் வேதனை இல்லைங்க. புரியுதுங்களா?
ம்
ஒரு கற்பனையில் போ, நான் வந்து அப்படி நினச்சிருந்தேன் இப்படி நினச்சிருந்தேன் இங்கே வந்து மாட்டிக்கினேன் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது.
ம்
ஒரு கருவை என்னைக்கு அந்த அம்மா தாங்கிட்டாங்களோ அவங்க தெய்வத்துக்கு சமம். அவங்க எப்படி இருக்கணும்னா, அந்த கருவானது வெளியே ஒரு 10 மாதம் வரைக்கும் எப்படி இருக்கணும்னா, தான் கஷ்டத்தை மறந்துட்டு இந்த குழந்தைய எப்படி நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கணும். நாம் ஒரு கஷ்டப்பட்டோம்னா அந்த குழந்தைக்கு ஒரு ஊனமாவோ ஒரு அழகுல ஒரு குறையாவோ மாறும் அப்படின்றத அந்த அம்மா புரிஞ்சுக்கினாங்கன்னா இந்த கஷ்டத்தை பற்றியே நினைக்க மாட்டாங்க. அப்போ நான் சரியில்லைன்னா என்ன அர்த்தம்னா, அப்போ என் அம்மா நான் கர்ப்பத்தில் இருக்கும், நான் கர்ப்பத்தில் அம்மா வயிற்றுல இருக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு ஏதோ வேதனைப்பட்டிருக்காங்க, அந்த வேதனையோட வெளிப்பாடாக நான் இன்றைக்கி புள்ளையாக பிறந்திருக்கேன்.
ம்
அப்போ கர்ப்பம் தாங்கணுங்கன்னு என்ன நினைக்கணும், என் புள்ள தீர்காயுசாக இருக்கணும், உடலுக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னா வெளியே வந்ததுக்கப்புறம் ஹார்லிக்ஸ் பாட்டில் வாங்கி கொடுத்தா ஒன்றும் தீர்க்கமாக இருக்காது. கருவில் இருக்கும்போதே ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும்.
ம்
இருந்த உணவு தண்ணி சாராக இருந்தாலும் சந்தோஷமாக சாப்பிட்டாங்கன்னா அது சக்தியாக மாறும். புரியுதுங்களா? கவலையோட நீ பிரியாணி பொட்டலமாக சாப்பிட்டுருந்தா கூட அந்த குழந்தையால ஆரோக்கியமாக இருக்காது. அப்போது வெளியே வந்ததுக்கப்புறம் நீ எதை கொடுத்தாலும் அந்த குழந்தைக்கு இந்த உடம்பை வளர்க்கக்கூடியமே தவிர அது உள்ளம் வளர்க்கவே வளர்க்காது, அது நல்லபடியாக இருக்காது.
ம்
அப்போது ஒரு கருவை தாங்கிட்டோம்னா அந்த அம்மா என்ன பண்ணோம்னா, எதை பண்ணாலும் இது குழந்தைய பாதிக்கும் அப்படின்ற உண்மையை புரிஞ்சுக்கினா அந்த குழந்தைய பக்குவமாக எந்த கவலையுமே இல்லாமல் சந்தோஷமாக நல்ல விஷயங்களை கேட்டுக்கின்னு நல்ல இதையே பேசிக்கின்னு நல்ல சூழ்நிலையோ இருந்து அந்த கருவை வெளியே கொண்டு வந்தாங்கன்னா அதனால் வர குழந்தை கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கும்.
ம்.
புரியுதுன்னா? அதுதான் அழகு. அப்போது இப்போ நம்ம இப்போ என்ன சொன்னோம், கருவில் இருக்கிற குழந்தை எப்படி அழகாக பிறக்குதுன்னா அந்த அம்மா வந்து சந்தோஷமாக இருந்தாங்கன்னா, அந்த கருவுற்ற 10 மாதமும் சந்தோஷமாக வச்சுருந்தாங்கன்னா அந்த குழந்தை நல்லா பிறக்கும். இப்போது ஒரு சிலர் வந்து சாவர காலத்தில் சாவர வரையும் இழுத்து நிற்பாங்க, உடம்பு முடியாமல் இருந்திருப்பாங்க. ஆனால் அந்த நொடியில் அந்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் பார்த்தோம்னா அவங்க 1000 வாட்ஸ் பல்பு வச்ச மாதிரி அந்த முகம் பிரகாசமாகிடும். ஏன்னா அந்த உடம்பை விட்டு உயிர் பிரியும் போது மொத்த சக்தியும் எனர்ஜியும் ஒன்று சேர்த்து தான் வெளியே போகும்.
ஏன்னா உள்ளே வரும்போது என்ன ஆகுது, எல்லாம் பிரிஞ்சு தனித்தனியாக வேலை செஞ்சுக்கிறது இந்த உலகத்தில். ஆனால் போகும்போது என்ன பண்ணோம், எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும். அந்த ஒன்று சேர்க்குற டைமில் அது வரைக்கும் வராத பலம், அது வரைக்கும் வராத அந்த தேஜஸ் இந்த உடம்புல தானாக வரும். அப்போ அது வரைக்கும் சோர்ந்து போய் முடியாமல் பார்த்துருந்தவங்க கூட அந்த போக போகிற அந்த நொடியில் என்ன பண்ணுவாங்கன்னா பிரகாசமாகிடுவாங்க.
ம்
முகம்லாம் பார்த்தோன்னா பளிச்சுன்னு இருக்கும், ஆஹா நல்லா ஆகிட்டா இருப்பா அப்படின்னு வச்சுப்போம். ஆனால் அடுத்த நொடியே முடிஞ்சிடும் கதை. ஏன்னா அந்த சக்தியானது அந்த உள்ள ஃபுல் எனர்ஜியும் வெளியே போகிறதுக்கு தயாராகுது. அப்போ ஒன்று சேரும்போது இந்த உடம்புக்கு ஒரு தேஜஸ் வந்துடும் ஒன்று சேரும்போது.
ம்
புரியுதுங்களா? அப்போது இது வந்து சாவ போகிறவங்களுக்கு இப்படி இருக்குது.
ம்
சில மனைவிங்களும் கூட இருக்கும், வீட்டுக்காரர் சாவ போகிறாருன்னா அது வரைக்கும் டல்லாக இருந்தவங்க கூட சில டைம் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே மங்களமாக இருக்காங்க. அதை ஒரு சில பெரியவங்க கண்டுபிடிச்சிருவாங்க.
ம்
வழக்கத்துக்கு மாற அந்த முகம் மாறும்போது ஏதோ தப்பு நடக்க போகுது, ஏன்னா வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லாம இருக்கிறாரு.
ம் ம்.
அப்போ இந்த மாதிரி முகம் மாறும்போது கண்டுபிடிச்சிருவாங்க, ஏதோ தப்பு விபரீதம் நடக்க போகுதுன்றதை கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போது இந்த முகம்ன்றது பல விஷயங்களை காட்டக்கூடிய ஒரு கண்ணாடி. இது உள்ளது மட்டும் இல்லை, நடக்க போகிற சூழ்நிலை எல்லாத்தையுமே இந்த முகம் காட்டும்,
அதுக்கு பிறகு தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
முகத்தில் தெரியும். சரிங்களா? இதில் இந்த முகத்துக்குள்ளே இவ்வளோ விஷயங்களை இறைவன் வச்சுருக்கான். ஏன்னா தொழில் செய்கிறதெல்லாம் கீழே இருக்குது, அறிவெல்லாம் இங்கே மேலே தான் இருக்குது.
ம்.
அறிவு கருவிகள் சொல்லக்கூடிய இந்த ஐம்புலனும் மேலே தான் இருக்குது.
மேலே இருக்கு, மேலே தான் இருக்கு.
புரியுதுங்களா? அதுலேருந்து தான் ரிசீவர் வருது.
ஓ.
அப்போ வெளியே போகும்போது தான் அந்த வழியாக வெளியே போகும்போது இந்த முகமானது பிரைட்டாகிடும். அப்போ இயற்கையில் சிலருக்கு, சில பெண்களுக்கு நுணுக்கமாகவே சிலதை உணரக்கூடிய சக்தி இருக்குது.
ம் ம்
ஆம்பளை கூட உணர முடியாது அந்த சில உணர்வுகளை.
ம்
என்றைக்கோ எப்போ இது நமக்கு தெரியாமல் நம்ம சொந்தக்கார யாராவது உடம்பு சரியில்லாமல் இருந்தால் கூட சில வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து அதை உணர்வாங்க. இவங்களுக்கு தெரியாது, ஆனால் என்னவோ நடக்க போகுதுப்பா, மனசெல்லாம் ஒரு மாதிரி படபடன்னு இருக்குது, படபடப்பாக இருக்குது, ஏதோ ஒன்று நடக்க போகிற மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியலையே, என்னன்னு தெரிஞ்சிருக்காது.
ம். படபடப்பாக இருக்கு.
ஆனால் நடந்ததுக்கப்புறம் உங்களுக்கு செய்தி வரும்போது தான் தெரியும், ஓ இதுக்காக தான் இப்படி இருக்கோ, அந்த மாதிரி ஆகும்.
இல்லை, என் வீட்டில் சொல்லியிருக்காயா,
ஏன்னா சில பெண்களால் நம்மளை சுற்றி இருக்கிற அந்த ஈர்ப்பு பாசம் இருக்கும், அந்த ரிசீவரானது அவங்களை ஈர்த்து வைக்கும். அந்த உணர்வு வந்து எல்லார் மேலேயும் பரவி இருக்கும், பரவி இருக்கும்.
பறவை இருக்கும்.
அப்போ எங்கே எது நடந்தாலும் ஒரு சில பெண்களால் அதை உணர முடியும்.
ம். வர முடியும். அதான் அந்த ஐயா வந்து சமாதி நிலை அடையிறதுக்கு முன்னாடியே இந்த கனடாவில் ஒரு பெண்ணுக்கு போயிடுச்சுவாங்களே
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது சமாதி வைக்கிறதுக்கு முன்னாடியே ஐயா வந்து அவங்க கனவுல, அதான் முன்னாள் முதல் நாளே முன்னாள் நம்ம வந்து அவங்க இங்கே நம்ம மறுநாள் செஞ்ச எல்லா விஷயமும் முன்னாலே அவங்களுக்கு காட்டி கொடுக்குறாரு.
முன்னாடி முத நாள் 16ஆம் தேதி.
நாளைக்கு இது நடக்க போகுதுன்றதை முன்னாலே நடந்த மாதிரியே காட்டி கொடுக்குறாரு.
ம்
அப்போ 17ஆம் தேதி அவங்கள நம்மளை கான்டாக்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஐயாவுக்கு வந்து இந்த மாதிரி நான் வந்ததுங்க கனவு, ஆனால் இது என்னன்னு தெரியல, எனக்கு பயமாகுதுன்னு கனவு பண்ணுறாங்க.
ம்
நம்ம இங்கே இருந்ததுனால ஐயா சமாதி ஆனதுனால நம்மளால் ஃபோன் எடுக்க முடியல.
ம் ம். ஃபோன் எடுக்குங்க.
அப்போ 2 நாள் கழிச்சு அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஐயா நீங்கள் 17ஆம் தேதி தான் இது நடந்தது, ஆனால் எனக்கு 16ஆம் தேதி ஐயா வந்து இந்த குளத்தை காமிச்சு கொடுத்தாரு.
ம்
நான் இது வரைக்கும் ஐயாவோட சமாதிக்கே வந்ததில்லை, ஐயாவோட ஆசிரமம் வந்ததில்லை, ஐயாவை நேரடியாக கூட பார்த்ததில்லை.
ம் ம்.
ஆனால் நீங்கள் சமாதியில் என்னென்னலாம் பண்ணீங்களோ அது மொத்தமும் எனக்கு முன்னாலே எனக்கு தெரிஞ்சிடுச்சு, இது என்ன அதிசயம் அப்படின்றாங்க.
தெரிஞ்சிருச்சு. ம்.
அந்த உணர்வு ஒரு சிலரால் ஒருத்தரோட ஒருத்தர் லிங்க் பண்ண முடியும்,
ம். திங்க் பண்ண முடியும்.
லிங்க் பண்ண முடியும். அந்த மனசு ஒரே வேவ் லென்த்தாக இருந்ததுன்னா ஒன்னோட ஒன்று ஜாயிண்ட் ஆகிடும்.
ம். இப்போ சின்ன டவுட்டியா, இப்போ இதாவது என் சொந்த பந்தத்தில் என் வீட்டில் எல்லாத்துக்கும் நடக்கிறது என் வீட்டுக்கு மனைவிக்கு தெரியுது.
ஆமாம்,
இப்போ ஐயா வந்து இங்கே 16ஆம் தேதி 17ஆம் தேதி சமாதி ஆக போகிறது.
ம்,
16ஆம் தேதி எங்கேயோ நாடு கடந்து தாண்டி இருக்க ஒரு பெண்ணுக்கு போய் இது காமிச்சிருக்காரு.
ஆமாம்,
இது என்ன அந்த அந்த பெண்ணுக்கு என்ன ஒரு நிலையை காட்டுறதுக்கு சொல்லியிருக்காரு ஐயா?
அதுதான் சாமி. அந்த வேவ் லென்த் அவங்களுக்கு என்னன்னா, ஐயாவை வந்து ஒரு உயர்ந்த இடத்துல அவங்க வச்சிருக்காங்க, பார்க்கலாம் எல்லாம் இல்லை.
ம். வச்சிரு பார்க்கலாம்ல.
ஐயாவோட ஒரு ஒரு வார்த்தையும் இதை வந்து இந்த மாதிரி வார்த்தைகளை ஒரு சாதாரண மனுஷனோட வாயில வராதுன்றதை புரிஞ்சுக்கினுக்கிறாங்க.
ம். ம்.
இதை சொல்லக்கூடிய ஒருத்தர் நிச்சயமா மிகப்பெரிய மகானா தான் இருக்கணும்.
ம்.
இந்த கலியுகத்தில் வந்த சிறந்த ஞானியால தான் இப்படி ஒரு விஷயத்த சர்வ சாதாரணமாக சொல்ல முடியும் அப்படின்றத அவங்க புரிஞ்சதுனால முன்னாடியே அவர் வெளிப்படுத்துறாரு.
சொல்ல முடியும். வெளிப்படுத்திட்டார்.
ஒன்றும் இல்லை சாமி, எங்கள் மாமியாருக்கு வந்து கேன்சர் வந்துச்சு. அதாவது கர்ப்பப்பையில் கேன்சர் இருந்தது.
ம்.
அதை டாக்டருங்க வந்து அந்த கர்ப்பப்பையை வெட்டி எடுத்து இருந்தாங்கன்னா அந்த கேன்சர் கட்டி அப்படியே போயிட்டுருக்கும்.
ம். ம்.
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கரண்ட்டில் கரைச்சிடலாம், கரண்ட்டில் கரைச்சிடலாம்னு சொல்லி அதை அந்த இது வைப்பாங்க இல்லையா, லேசர் மாதிரி, அந்த சிகிச்சை பண்ண பண்ண என்ன ஆச்சுன்னா இது வந்து பிளட்டில் பறந்து கலந்துருச்சு.
ம். ம். ஓகே சார்.
கர்ப்பப்பையும் எடுக்கலை, ஆனால் இந்த கேன்சர் கட்டியானது என்ன, அது கர்ப்பப்பையில் கலந்து கடைசியில் தலைக்கு போயிடுச்சு.
ம். ம். கேன்சர் கட்டி இப்போ ரத்தத்தில் பாருங்க.
ஆமாம், இப்போ வந்து அது என்ன ஆச்சு, நாளடைவில் அது வந்து தலைக்கு போயிடுச்சு. தலைக்கு போயிடுச்சு, மூளையை பாதிச்சிச்சு. அவங்க சில டைமில் என்ன பண்ணுவாங்க, சுயநினைவோடு இருப்பாங்க. சில டைமில் வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுறேன்னு அவங்களுக்கு தெரியாது. அப்போது எங்கள் மச்சான், அதாவது அந்த அம்மாவோட புள்ள, அவன் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு லாரி ஆக்சிடெண்ட்டில் லாரி வந்து டயர் இது மேலே ஏறி இந்த மோஷன் போகிற இடமும் யூரின் போகிற பையன் கட்டாகி போச்சு. அதுக்கப்புறம் ஒரு 8 வருஷத்துக்கு அப்புறம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி அதெல்லாம் சரி பண்ணிட்டாங்க. அப்புறம் என்ன ஆச்சு, கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, லிவர் இதுவாகிடுச்சு. அப்போ சீரியஸாக இருக்கிறான். அப்போது சீரியஸ் ஆகி வந்து நம்ம கேஎம்சியில் தான் வந்து சேர்த்தாங்க. அவங்க இருந்தது கடப்பாவில், ஆந்திராவில் இருந்தாங்க. அப்புறம் அங்கே வந்து வைத்தியம் சரியாக பண்ணலன்னு அப்புறம் இங்கே வந்து நம்ம மேற்பார்வையில் தான் பார்த்துருந்தோம். நம்ம வீட்டில் தான் தங்கி வைத்தியம் பண்ணிட்டு இருந்தோம். அவன் என்ன பண்ணான், முன்னாள் நைட்டு செத்துட்டான். எப்போ நைட்டு செத்துட்டான்.
முதல் நாள் ஆயிடுச்சு சார்.
ஆனால் எங்கள் மாமியாருக்கு தெரியாது, ஏன்னா அவங்க சுயநினைவு இல்லை, சுயநினைவு இல்லாமல் தான் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ நான் வீட்டுக்கு வரேன், இவங்க எல்லாரும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. நான் மட்டும் வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா இந்த அம்மா எப்படி இருக்கிறாங்க தெரியாது, யாருமே இல்லையே, பசங்க இருக்கிறாங்க, இந்த அம்மா இருக்கிறாங்க. சரி வீட்டில் யாருனா இருக்கணும் நம்ம இருக்கணும், நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அப்போ அவங்க சில டைம் நினைவு வரும்போது என்னை கேட்குறாங்க, என்ன நான் எப்படி இருக்காங்க அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை தான், நல்லா தான் இருக்கிறான் அவன், ட்ரீட்மெண்ட் போயின்னு இருக்குது, நல்லா தான் இருக்கிறான் அப்படின்னாங்க. சரி கேட்டுட்டு என்ன பண்ணால் படுத்துட்டாங்க.
படுத்துட்டு சரி நானும் என்ன பண்ணேன், இது எதுவுமே நடக்காத மாதிரி, அவன் செத்ததே தெரியாத மாதிரி நானும் கூட பக்கத்தில் தான் படுத்துட்டு இருக்கிறேன். இந்த அம்மா இப்படி படுத்துட்டு இருக்காங்க. திடீர்னு நைட்டில் ஏந்து ஒரு அழுகுற சத்தம் கேட்குது.
ம்.
தேம்பி தேம்பி அழுகுறாங்க. நான் துடிச்சு முடிச்சு ஏந்து உட்காந்து பார்க்குறேன், என்னத்த ஏன் அழுகுறீங்க அப்படின்னா, இல்லை மூர்த்தி செத்துட்டான் அப்படின்றாங்க.
ஆ.
எப்போ சுயநினைவு இல்லாத ஒரு நிலையில கூட அங்கே அவன் செத்துட்டான்றதை இங்கே வந்து காட்டுறாங்க.
எல்லாம் காட்டுறேன்.
அந்த உணர்வு, அந்த தாயோட பந்தம், இது வந்து பெண்கள் ஆணோட பெண்களுக்கு வந்து இந்த உணர்வு ரீதியாக எல்லாரோட அட்டாச்மெண்ட் அதிகம். இது வார்த்தையால் விவரிக்க முடியாது. இது யாருன்னா சொல்ல முடியுமா?
ம். சொல்ல முடியாது.
ஒரு நல்ல ஒரு எப்படி நடக்கிற விஷயங்களை அனுமானித்து புத்தி சொல்லிக்கலாம்.
சொல்லுங்களா?
ஆனால் சில டைம் புத்தி சுயநினைவு வரும், பல டைம் சுயநினைவு இல்லாமல் இருக்கிற ஒரு அம்மா ஏந்து உட்காந்து நடுராத்திரியில் அழுகுறாங்க, இல்லை செத்துட்டான் அவன் எனக்கு தெரியுது அப்படின்றாங்க. அப்போ எவ்வளோ பெரிய விஷயங்கள் இது. அதுதான் அந்த நுண் உணர்வானது பரவி இருக்குது சாமி. அதான் இந்த உலகன்றது உணர்வுல தான் இருக்குது.
பழைய. ம்.
அந்த பாசத்தில் தான் கட்டி வச்சுக்கிறான் அந்த இறைவன் இந்த உலகத்தை. அதுக்கு தான் எல்லாரும் சேர்ந்து வாழுங்கன்னு சொல்றது காரணமே அதுதான். சரிங்களா?
ம்.
இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் இதெல்லாம் ஒரு அமானுஷம் மாதிரி. இதை அனுபவிக்கும் போது தான் தெரியும்.
தெரியும்.
இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் ஒரு மிராக்கள் மாதிரி தான் சொல்ல முடியும். எப்படி நடந்து விவரிக்கவே முடியாது. அந்த மாதிரி விஷயங்கள் இந்த உலகத்தில் ஏறக்குறைய எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, நாமளும் பார்த்துன்னு தான் வரோம். அப்போ மனமான சுத்தமாக இருந்தால் நம்ம அறிவுக்கும் எட்டும், அறிவுக்கு எட்டின விஷயம் இந்த முகத்தும் காட்டி கொடுக்கும். சரிங்களா? அது முகத்தில் தெரியும்.
சரி, நன்றி.
நன்றி சாமி.
ஆத்மா.
ஆத்மா.